ஒரு டிப்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. கருவாட்டு குழம்பு சூப்பர். என்ன வேணும்? என்ன வேணுமா? சும்மா சொன்னேங்க. எனக்கு ஸ்வீட்லயே அந்த அ சோன் பஃப்டி மாரி ஒரு ஸ்வீட் இருக்கும்ல. அதாவது சோன் பஃப்டி ம் சோன் பஃப்டி மாரி தான் இருக்கும். ஆனா ஸ்வீட் பாக்ஸ்ல இருக்கும்ல. அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் பால்கோவா மாரி ஒரு மைசூர் பாக் மாரி இருக்குமே! நைஸா இருக்குமே அதுவும். ரெண்டும் ரொம்ப பிடிக்கும். கருவாட்டு செய்தி முடியல. I am வாட்சிங் ஸ்டில். Okay Velmurugan hi. Narmada நான் கேட்டேன் மூணு நாள் ஆகுது. எல்லாரும் கலாய்க்கிறாங்க. நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். என்னால கலாய்க்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ராஜு வணக்கம் வாங்க. Thank you so much. Halwa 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 பிடிக்காது. அர்த்தம் வேலை ஏர்போர்ட்ல வருது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். எப்படி பார்த்தாலும் நாற்பது நாளுக்கு வந்து அப்ப டெய்லியும் உங்களை பார்த்து கொண்டே இருப்பேன். அப்படியா? வேலை உங்களுக்கு ஏர்போர்ட்ல வருதா? சூப்பர். பன்னாரஸா சொல்ற. என்னது? வணக்கம் ப்ரோ. என்ன இருட்டா இருக்கு? கொஞ்சம் இடம் மாத்திருக்கங்க வெயிலுக்காக. வேற ஒண்ணும் இல்ல. ஞானசேகர் வாங்க, welcome. Like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா வரவங்க. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. நர்மதா உங்க பேச்சை கேட்கிறேன் என்று முருகனுக்கு என்ன நாள்? நான் கவிச்சு சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு சொல்லலைங்க. அன்னைக்கு கருவாட்டு குழம்பு பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். பனாரஸ் பனாசுரன் அது. என்ன சொல்றீங்க? புரியல எனக்கு. ஜெயராஜ் என்ன சொல்றீங்க? பனாசுரனா? நெய் மை நெய் மைசூர் பாக். ஆமா, நெய் மைசூர் பாக். பேச்சு அழகா இருக்கா? ரொம்ப நன்றி மகாராஜா. ஹாய் ரமணி வாங்க. Hi welcome. வெளிச்சமால இருக்கும். நர்மு மச்சிருந்தா வெளிச்சமால இருக்கும். அண்ணா எங்கே? அண்ணா இருக்காங்கங்க. ஓ பானாசுரன். ஆ okay okay. அக்கா எங்க இருக்கீங்க? நர்மதா நீ உங்களுக்கு கவிதை அனுப்புவார் சொல்லுங்க. பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா, நீங்க வர்றதே இல்ல. பானா பான் பானாரஸ்ன்றீங்க. அவர் பானாசுரன்றாரு. சாப்பிட்டீங்களா? சாப்பிடணுங்க.
உங்க லைவ் எனக்கு காமிக்கலையா? ஏன் காமிக்கல உங்களுக்கு? நோட்டிஃபிகேஷன் வரலையா? நிறைய பேருக்கு வரல. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா பாக்குறவங்க. முருகா முருகா முருகா. என்ன சொல்றீங்க? பணக்காரர் என்று யாரை மென்ஷன் பண்ண? பணக்காரரா? ஐயோ! ஒழுங்கா படிங்கங்க மெசேஜ. குட் நைட்டுங்க ஆறுமுகம். அத டச் பண்ணவுனே டவுன் ஆகுது பாருங்களேன். நோட்டிஃபிகேஷன் எல்லாம் டைமும் வராது இல்ல. ஆமா வராது. என்ன என்னோட நோட்டிஃபிகேஷன் ரொம்ப வர மாட்டேங்குது. என்ன கேள்வி கேட்டு கேள்விய ஃபர்ஸ்ட் கேளுங்க. அப்படி கேள்விப்பட்டது. எந்த ஊரு கருவாடு வாங்கி குழம்பு வச்சீங்க? நான் இல்லங்க. ஒருத்தன் ரெசிபி கேட்டாங்க சொன்னேன் மகாராஜா நான் வைக்கல. கவிதமணி என்ன பிரச்சனை உனக்கு? Good night Arumugam. எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிச்ச ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியாடா? ஓகேடா. ஏ புள்ள, ஏ நீ வேற லைவ் போயிட்டு போயிட்டு வரியா? மாமா வந்துட்டேனா. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா வரவங்க. ஒருத்தரோட லைவ் பார்க்கும்போது அந்த லைன்ல ஸ்க்ரோல் பண்ணி பார்த்ததான் அக்கா வருது. அப்படியா? அப்படி கூட எல்லா லைவும் காட்டாது. ஏன் என் சேனல் சப்ஸ்கிரைப் தானே பண்ணிருக்கீங்க? Eight o'clock live time. அப்போ நீங்க வந்து வந்துடலாமே. நீங்க டைரக்டா என்னோட சேனலுக்கே வந்துடலாமே. அப்படி இல்லை நர்மு சிகோ, அதுக்கு நீங்க கிளியர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். எப்படி பண்ணா எவ்வளோ round to you? Okay bye. Okay bye Kumar. பண்ணிட்டேன் அக்கா. ஓகே. ஜீரோ ரவுண்டு சிகோ மாப்பி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ்.